மாமா அண்ணே, என்னண்ணே?
என்னம்மா என்ன சொல்ல முடியுமா?
ஒண்ணும் இல்லண்ணே.
என்ன விஷயமா வந்திருக்க?
அண்ணங்கிட்ட என்னத்த சொல்றது?
சும்மா மறந்த மனசை திறந்து ஏதாவது சொல்லு.
வேணாப்பா, அண்ணங்கிட்ட என்னத்த சொல்றது? இந்த மாதிரி நான் உங்களை ஒரு தகவல் சொல்ல வந்தேங்க.
நீ சொல்லாம இருந்தாலும் தெரிஞ்சிரு எனக்கு.
என்னது?
நீ சொல்ற வர்றதுதான்.
சும்மா நல்லா இருப்பேன். நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோம். திணைக்காவல், கந்தன் சிந்தனை, நானும் வள்ளியம்மா தோழி பண்ணாங்களான்னு போறோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆண்மகனை காதலிக்கிறேன். அவரை பத்தி மனசுல ஒரு காதல் எப்படிப்பட்ட காதல்னு சொல்லவா? நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்,
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடோ தோரணம், நீ இன்றி நான் பாட வேறு எது கீர்த்தனோ. உறவு தாகம் இதுவோ ஒரு உதயமாகி வருதோ, எனது ராகம் இதுவோ ஒரு அடிமையான மனமோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடோ தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்தது உன்னை கண்டதாலே, பார்வை என்னையும் பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், இந்த ஜீவன் போதுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ இங்கு நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைத்தது வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏந்திடும் ஞான வள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூ மேலே ஆடச் சொல்வது ஏன் இங்கே? எந்த வாக்கு மேடையில் நின்று ஆடும் வாணியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனியே, அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் பந்தம் போதும் எப்போதும். நீதானே
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம்.
உனது ராகம் இளைய,
உறவு ஒரு உதவு கானம் எனது
உனது கானம் இளைய, இது அடிமையான மனதோ.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். மாமா நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நான் வந்துட்டேன்ல, அடுத்து இன்னொரு தோழி பொண்ணு இருக்கா, அவ வந்தானே.
எப்படி? அண்ணன் அண்ணன் அனுப்பி அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
அண்ணே அண்ணன் நல்லா அச்சு வெள்ளம் போல இருப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன்.
ஆ
சின்ன நேரம் அழகு பண்ணுகளா சிங்காரமா
அப்படி ஆஹா.
சிங்காரமா நான் இருப்பேன்.
அண்ணன் அண்ணன் அனுப்பி அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
ராஜா என் ராசா வருவாங்கன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சே.
ராசா வருவான்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன்.
மாமா என் மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்து இருந்து போறே.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன். என்ன வாய்க்கு வரும் முழக்கு?
மூத்தரம் மூத்தரம் கேட்கிறாப்புல குடிக்கிறதுக்கு தானே.
ஏழ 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 ஏழ
ஏழை ஏழைலோ ஏழை ஏழை ஏழைலோ. ஹலோ, ஏய் அடி மானம் கட்டவளே,
லேசா ஒரு பொம்பளை பாவடைய தூக்கிறப்படா உனக்கு மட்டும்.
ஏண்டி எங்கடி பாவாடா?
பாட வேலையில காயுது.
இல்ல கைத
அடி மானம் கட்டவளே, என்னமா
பட்டிக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை, அது பொண்ணா பிறக்கிறதே தவறுது.
ஏன் என்னாச்சு இப்படி? ஏன் என்ன அப்படி
சரி பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
என்னன்னு சொல்ற?
இந்த வாரம் என்ன போர்டில் கிடக்குன்னு இதுவும் தண்ணி போட்ட விட்ட மாட்டினா தண்ணியா விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ எதுல?
கஞ்சா போட்ட விட்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குத்தேன்.
ஆ
என்ன பொம்பளை வாழ்க்கை.
ம்
எல்லாரும் கல்யாணம் பண்ண என்ன கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி, நல்ல விஷயம் தானே அது. ஏன் அப்படி என்ன?
ஈபியில வேலை ஆக்குறவனை கல்யாணம் பண்ணு, ஈபியில வேலை ஆக்குறவனை கல்யாணம் பண்ணா சாப்பிட்ட எதுக்களிக்கிறான், ஓபி அடிச்சா ஒழுங்கா ஆடாம.
சரி. ம் என்னது?
ஈபியில வேலை ஆக்குற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாத்துறேன் அப்படின்னு.
ஓஹோ.
அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏறுற ஏறத்துல எண்ணெய் மல்லு கட்டிட்டு ஏற ஆரம்பிச்சிருவேன். முன்னால ஒரு பீஸை பின்னாலையும், பின்னால வர பீஸை முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டேன். சரி அதுதான் போனா போகுது அப்படின்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
சரி. ஐஸ் விற்கிறாளு, பரவாயில்ல,
ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு அப்படின்னு.
தொழில் மாதிரியே இருக்கும்னு
அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எடுத்து
எந்திரிச்சு கப்பு கோல் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸ்ங்கிற அவன்.
ஏய் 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 ம்
சரி அதுதான் போனா போகுது அப்படின்னு ஒரு இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு.
இந்த மைக் செட்டுக்காரா
இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சிக்கு போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு அப்படின்னு கல்யாணம் பண்ணி எப்படியாவது நம்ம குடும்பத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
காலை கொடுக்குறாங்களா அப்படி? ஆ அப்புறம்
முதல் இரவு ரூமுக்கு போனோம்னா இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுற யாவும் வந்திருக்கும் போல மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
எப்படி?
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளாக வந்து கண்டு களிக்க முன்னும்.
சரி, தொழில் சுத்தமா இருக்கணும்ல
இது என்ன கோயில் கும்பாபிஷேகமாடா கண்டு களிக்க? கூட்டம் கட்டுக்கிட்டு ஏறிட்டாங்க.
பாக்குறதுக்கு.
பத்து பேரும் ஓட்ட கட்டிட்டேன், பதினஞ்சு பேரும் கிடுக்க பிச்சுட்டேன், அஞ்சு பேரும் சன்னலை பேத்துட்டேன், ரெண்டு பேரும் செவத்துல ஓட்ட போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா ஆஹா, எதுக்கு அப்படி ஆர்வத்தோட?
முதல் இரவு பாக்குறதுக்கு நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டை கிழிச்சிருப்பாங்க, ஏற்கனவே கிழிச்சிட்டாங்க.
இல்லாட்டி ம்
சரி அதுதான் போனா போகுது, இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு, அரசியல்வாதியை.
சரி. அப்புறம் எவர பெரிய இடமா பிடிச்சிருக்கிய?
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்லயே போகலாம், ஏசிலே போந்துக்கிட்டு படுக்கலாம், ஊர் போயிட்டு காசை கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணு.
ஆஹா. ம் சரி.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
ஏன் என்ன விஷயம் அப்படி?
ஓயாம மீட்டிங் போயிட்டான்னா புள்ள மசிர் நான் உறக்கும். பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
பரவாயில்ல, நல்ல விஷயம் தானே அது.
இந்த இதே மாசமானது
ம்
எட்டே முக்கா மூணு நாள்.
என்ன கணக்கடி இது?
என்ன கணக்குன்னு எனக்கே தெரியல.
எப்ப டெலிவரி ஆகும்?
பதினோராவது வருஷம் மாசம் ஆயிட்டேன்.
சரி.
மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா,
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதுதான் பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னங்க என்னங்க நீங்க அப்பா போறியா அப்படின்னு அரசியல்வாதிக்கு சொன்னேன்.
சரி.
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டார்.
எப்படி
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதி.
இதையுமா செய்யறாங்க இங்க?
ஏடா மாசமாக்கரமடா எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். சரி அதுதான் போனா போகுன்னு ஒரு வக்கீலை பார்த்து கல்யாணம் பண்ணு.
எப்படி?
வக்கீலை பார்த்து கல்யாணம் பண்ணா வாதாடியா நம்மளை காப்பாத்திருவாரு அப்படின்னு.
அந்த ஆள் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ம்
எந்திரிச்சு எதா இருந்தாலும் சத்தியம் பண்ண சொல்றேன்.
ஏன் அப்படி?
நான் சொல்லுவதெல்லாம் உண்மை, இதை தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்னு.
சரி.
முதல்ல ரூமுக்கு வரேன், திடீர்னு எந்திரிச்சிருக்கேன். அடுத்த வாய்தால பாத்துக்கிறோம் போயிடுறேன் அவன் பாட்டு. சரி அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு, கொத்தனார.
எவர? அப்புறம்
அவனை மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது.
என்ன நடந்துச்சு அப்படி?
மூதை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ம்
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்ட தெரிஞ்சா பளிச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டுல படுத்துக்கிறேன்.
ஏன் அப்படி?
அவன் சிந்தனை உள்ள ஓட்டை அடிக்கிற சிந்தனையே இருக்குது. அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்காரு.
சரி.
நான் வந்துட்டேன். என் தோழி பெண் வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
ம் ம்
என் தோழி பெண்ணை கூப்பிடுவோமா? அடிய தோழி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்காரு. அடியே, நம்ம அரண்மனை இருக்குல்ல,
சரி. ஆமா, அதுக்கு என்ன?
அரண்மனை பக்கத்துல தெப்பக்குளம் இருக்குல்ல, எங்க இருக்கு?
ஆமா. சரி, இந்தா இது. இது என்ன?
சும்மா உளிய விடக்கூடாது. ஊருக்கு ஊரு காசை வாங்குறதுக்கா புளிய விடக்கூடாது.
ஏ, அது என்ன? அது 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 என்னது அது? அப்புறம் அது என்னது? குளமா?
என்ன அரண்மனை குரங்கெல்லாம் உட்காந்துருக்கு?
ஏ குரங்குடி. ஐயோ,
அது ரெண்டு ஒரே மாதிரி தெரியுது.
இது குரங்கா அது குரங்காடி.
ரெண்டு
அங்க இருக்குடி குரங்கு.
அடியே, இப்படித்தான் முந்தா நாள் போன ஊர்ல பொம்பளை வேஷம் போட்டு பின்னால ஒண்ணுக்கு போக போனேன்.
சரி, என்ன பண்ண போன? சரி, என்னாச்சு?
மூணு பேர் அவங்க அவங்க போட்ட நிற போதைக்கு நான் ரொம்ப அழகா தெரிஞ்சிருப்பேன் உள்ள.
ஐயோ, என்ன? ஐய, உன்னையவா கர்மத்தை சை.
ஆ, மூணு பேரும் என்னை கட்டி பிடிச்சி தூக்கிட்டாங்க.
அப்புறம் என்னாச்சு
என்னைய விட்டுருங்கடா விட்டுருங்கடான்னு சொன்னேன்.
சொன்ன? அப்புறம்
சத்தரி லூசு முண்டை விடத்தான் தூக்கிட்டு வந்திருக்கோங்கிறாங்க.
ஐயோ, இது வேறையா?
நான் ஊங்கிறேன். அது அப்புறம் செய்யலாம் சத்தம் இரு அப்படிங்கிறேன்.
ஆ,
வாயில என்ன கத்த வந்தானே?
வாயில எங்க கத்த வர்றாங்க, வாயில வச்சு இதை வச்சு அடைச்சிட்டாங்க,
எதை வச்சு
எதை வச்சு?
துணியை வச்சு.
துணிய.
என்னை விட்டுருங்க, நான் ஆம்பளை ஆம்பளைங்கிறேன், அவன் நம்பலைங்கிறேன்.
ஆ, நம்பல.
ஒருத்தன் சேலையை பிடிச்சி இழுக்கிறேன், ஒருத்தன் ஜாக்கெட்டை பிடிச்சி இழுக்கிறேன்.
அப்புறம்
நல்ல வேளை பழுச்சுன்னு என் தௌசரை காமிச்சேன் விட்டுட்டாங்க.
எதை பார்த்துட்டு
டவுசர காமிச்சு.
இல்லைன்னா நச்சு பண்ணிட்டாங்க. தௌசர் போட்டுக்கோ இதே ஆம்பளைன்னு விட்டுட்டாங்க. சரி, நம்ம அப்பா அண்ணன் நம்மளை கண்ணு கருத்துமா.
சரிடி, அப்பா வந்து காட்டு காவல போச்சனாரு.
ஆமாடி, நீ நான் வந்துட்டு அம்மா வர்ற மாதிரியே சத்தம் கேட்குது.
அம்மா கூட இந்த தகவல சொல்லணும். அம்மா
அம்மா
என்ன நடக்குதுங்க?
அம்மா வணக்கம்மா.
நல்லா இரு, நல்லா இரு. நூறு வயசுக்கு நல்லா இரு, நல்லா இரு.
அம்மா வணக்கம்மா.
நீ நூத்தம்பது வயசுக்கு நல்லா இரு.
ஆ நூத்தம்பது.
என்னடி? ஆமா, எதை பார்த்து சொல்றேன்?
சரிம்மா. எதை அம்மா நீங்க முதல்ல முகத்தை பார்த்து பேசுங்க, இதை பார்த்து பேசாம. காலையில போய் சங்கத்துல சுத்தி போடணும்டா. இதைத்தான்.
ஆனா உண்மையிலே சொல்லுண்டி, எந்த ஆம்பளையாவது உன்னைய மட்டும் ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்க, அதோட
ஆ ஆ சரி,
பொம்பளாசைய மறந்துடணும்.
பொம்பளாச்சே வரப்படான்னு சொல்லிட்டு இந்த வேஷம் போட்டிருக்கேன்.
ஏய் அப்படிலாம் வருத்தப்படாத.
சரிம்மா.
சில ஆண்கள் சொல்லுவாங்க உன்னைய பார்த்த உடனே, எங்க ரெண்டு பேரையும் மறந்துட்டு உன்னைய பார்த்து சொல்லுவாங்க, ஷே கட்ட செம்ம கட்டடா அப்படின்னு ஏன் சொல்றாங்க?
ஆ ஆ என்ன சொல்லுவாங்க? ம் அப்படின்னு ஏன் சொல்றா தெரியுமா? கட்டை ஒரு மசுருக்கு ஆகாதுல்ல.
சரி, அப்பா வருகிறார்.
தெரியுமா? அப்பா வந்து நம்மளுக்கு ஆமா இன்னைக்கு வந்திருக்காரு.
ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தாண்டன், ராஜகுல திலகன் வரார் வரார் வரார்.
ராஜ கம்பீரன், மாத்த பாலத்துல உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறோம்.
வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்.
வெற்றிவேல் வீரவேல்.
அரோகரா கந்தனுக்கு
அப்பா
மகளே, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக அழைத்த காரணம் என்னவென்று எழு. பழைய படம் ஓடிட்டு இருக்கு, சும்மா இரு.
இல்லம்மா, அப்பா சண்டைக்காரர் எதுக்கு அவனை அழைக்க தெரியுமா?
நமது வேலிமலை சாரலிலே முருகனுக்கு செந்தனையும் நமக்கு கருந்தனையும் பயிரிட்டுள்ளேன். நீ அங்கே சென்று பரன் ஒன்று அமைத்துள்ளேன். அந்த பரன் மீது ஏறி நின்று
ஏ நம்பிராஜனா இப்படி பேசணுமியா?
வானம்பாடி பறவைகளை காணம்பாடி ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று கவிபாடி விரட்டி வர வேண்டும் மகளே.
புதுக்கோட்டையில செல்வராஜ்னு ஒரு தாளவாசியர் அவர் இறந்துட்டாரு.
ஆமா
அவரு நம்பிராஜன் போட்டு வந்து அந்த பேச்சு, இந்த கம்பீர ஒரு ராஜன்னா இந்த கம்பீரமான தோற்றம், அந்த பேச்சு அப்படி இருக்கணும்.
ஆமா.
தன்மானம் தலை தோங்க மன்னர் குல பரம்பரையில் வந்த வள்ளி நாயகமே, என் அன்பு மகளே, என் அருமை மகளே அப்படி பேசணும்.
பருகவே
ஒரு சில நம்பிராஜன் வந்து வந்து வர்றதை பாத்திருக்கியா?
வள்ளி உன்னைய காவலுக்கு அது கூட என்னவோ அந்த ஆள் நூத்தி எட்டுல வந்த மாதிரி காவலுக்கு அனுப்பலாம்னு
நானு அனுப்பலாம்னு. ஆனா அப்படியே இல்லாம எங்க அப்பா பேச்ச பத்தியாடி எவ்வளவு கம்பீரம்னு.
இன்னைக்கு
நீங்க பேசுங்கப்பா, வசனத்தை மறந்துடாம.
காவல் எப்படி புரிய வேண்டும் என்று காணத்தால் கூறுகிறேன் மகளே.
அப்படி கூறுகள் பார்க்கலாம்.
எந்த மகளே, எந்த மகளே வள்ளிய நமக்கு தினையும் விதைத்து காட்டில இருக்கு. புறப்படமா நீயும் புறப்படமா, புத்திசாலி என் மகளே புறப்படமா.
பாட்டு பாட்டு நல்லா இருக்கு, நீங்க கொஞ்சம் வாங்களேன். என்ன முன்னாடியெல்லாம் அப்பாவுக்கு நட்ட மணிக்கு இப்ப சாஞ்சுக்குச்சே.
வயசு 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 ஆயிடுச்சுல.
ரொம்ப முக்கியம். மக மக கேட்கிற கேள்வியை பாருங்க எப்படி.
ஏ சரி சரி, பாட்டை மறந்துடாம.
எந்த மகளே வள்ளிய நமக்கு தினையும் விதைத்து காட்டில இருக்கு. எந்த மகளே வள்ளிய நமக்கு தினையும் விதைத்து காட்டில இருக்கு. புறப்படமா நீயும் புறப்படமா, புத்திசாலி என் மகளே புறப்படமா. புறப்படமா நீயும் புறப்படமா, புத்திசாலி என் மகளே புறப்படமா. எந்த மகளே வள்ளிய நமக்கு.
வேள்வி மலை சாரலிலே நிலம் இருக்கு, அங்கே கருந்தின செந்தின விதச்சிருக்கு. வேள்வி மலை சாரலிலே நிலம் இருக்கு, அங்கே கருந்தின செந்தின விதச்சிருக்கு.
சாபாசா.
கருந்தினையோ நாம புசிப்பதற்கு,
ஆமா
கருந்தினையோ நாம புசிப்பதற்கு, அந்த செந்தினையோ செந்தில் வேலனுக்கு, அந்த செந்தினையோ செந்தில் வேலனுக்கு, எந்த மகளே வள்ளிய நமக்கு.
ஆமே.
நாலு காலு பரன் ஒன்று அமைத்திருக்கு, நீ நன்றாகவே காவல் புரிவதற்கு.
ஏ வள்ளி, ஏ வள்ளி, ஏ வள்ளி,
ஓ
ஏய் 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 சீ
நாலு
ஐயோ, என்னடி கரு கரு கருவேலம் கட்ட மாதிரி இருக்கு.
ஒரு அசிங்கப்படுத்தி இருக்காத.
சே,
நாலு காலு பரன் ஒன்று அமைத்திருக்கு, நீ நன்றாகவே காவல் புரிவதற்கு. அலோலம் சோ என்று விரட்டிடவே,
அலோலம் ஜோ என்று விரட்டிடணும்.
அலோலம் சோ என்று விரட்டிடவே, நான் அன்பாகவே தருவேன் கவல் உனக்கு.
நான் அன்பாவியல்
எந்த மகளே வள்ளிய நமக்கு. அண்ணனும் தோழியும் துணையும் உண்டு, அந்த ஆறுமுக கடவுளின் கருணை உண்டு.
அந்த ஆறுமுக வேலவனின் கருணையுண்டு.
ஓ அண்ணன் தோழியும் துணையும் உண்டு, அந்த ஆறுமுக கடவுளின் கருணை உண்டு. இந்த அப்பாவின் ஆசியும் எப்பவும் உண்டு. இந்த அப்பாவின் ஆசியும் எப்பவும் உண்டு. நீ தப்பாமல் செல்ல வேண்டும் காவலுக்கின்று. எந்த மகளே, அன்பு மகளே, ஆசை மகளே, பாச மகளே, வள்ளிய நமக்கு தினையும் விதைத்து காட்டில இருக்கு. புறப்படமா நீ புறப்படமா, புத்திசாலி என் மகளே புறப்படமா, புறப்படமா நீ புறப்படமா, புத்திசாலி என் மகளே புறப்படமா.
இப்படி நம்பிராஜன் முறையோட வரணும், முறையா பாடணும். அந்த அந்த கதை வந்து பாக்குறவங்களுக்கு எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்பிராஜனை பார்த்தது. அந்த கதையின் முறை இதுதான்.
ஆஹ் நம்பிராஜ வரலன்னா அது ஏதோ அந்த இடமே ஒரு குறைபாடு உள்ளது மாதிரி எனக்கெல்லாம் தோன்றுறது. ஆனா நம்பிராஜன் ஒரு சில பேர் வந்து அன்னைக்கெல்லாம் ஒரு அப்பா பாடிருக்காரு பாரு, அந்த கடலை கொல்ல ஓரத்துல அப்படின்னாருல, எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. நம்ம கடலை கொள்ள காவலுக்கு போறோமா இல்ல திணை காவலுக்கு போறோமா? இப்படி சம்பந்தம் இல்லாத பாடல்களை பாடி கதையை கெடுக்கிற நம்பிராஜனும் ஒரு சில பேர் இருக்கதான் செய்யறாங்க.
இன்னைக்கு அப்பா முறையா
நீங்க முறையா சந்தோஷ சந்தோஷப்பா உங்களை சந்திச்சதுல.
சந்தோஷம் மகளே. ஆம் மகளே,
நீங்க உங்க வார்த்தைக்கு நாங்க எப்பவுமே மதிப்பு கொடுப்போம், மரியாதை உண்டு.
ஆம் மகளே, ஆமா.
நாங்க காவலுக்கு போறோம், நான் காவலுக்கு போறேன், அடுத்து துணைக்கு அது அவள் வர்றா.
துணைக்கு தோழிமார்கள் வருகிறார்களா? ஆமா. அப்பா என்று அழைத்தால் தப்பாமல் நானும் வருவேன்.
சரி, அங்கே போய் நீங்க ஓய்வு எடுக்க வேண்டிய வயசு, அம்மாவை போட்டு இம்சப்படுத்தக்கூடாது.
காதலி தூரத்தில் உட்கார்ந்து. ஆமா மகளே,
இல்ல அதை செஞ்சு கொடு, இதை செஞ்சு கொடு, அதை சமைச்சு கொடு, இதை சமைச்சு கொடு அப்படின்னு அது கண்ணு தெரியாத நேரத்துல இதை தூக்கி அதுல போட்டு, அதை தூக்கி இதுல போட்டு.
ஆமா, நீங்க எதை சமைச்சதுனாலும் முருங்கக்காய் கூட்டு வைக்க சொல்லக்கூடாது அம்மா.
டேய், இது இப்பதான் முருங்கைக்காய் சீசன், அப்புறம் வந்து அதை
எனக்கு நன்கொடை அளித்து கௌரவப்படுத்திய எனது அருமை தங்கை சென்னையில் இருந்து வந்திருக்கும் சாந்தி மகன் சரவணகுமார் அவர்களுக்கும் மாரி அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். அருமை மகளை வருகிறேன் வருகிறேன்.
நன்றி நன்றி நன்றி. சென்று வாருங்களப்பா, சென்று வாருங்கள்.
அப்ப போய் மூணாம் நம்பர் ரூம்ல இருங்க.
டேய், உன் புத்தி உன்னை விட்டு போக மாட்டேங்குதே.
எப்படி ஆடுற உள்பாவடை
அம்மா சொல்லுங்கம்மா. அப்பா வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க.
சரி, அவ ஏர் ஏண்டி என்னடி பண்ணிட்டு வந்திருக்க?
என்னம்மா
என்னமோ உள்பாவாடை இங்க.
உள்பாடை இருநூறு ரூபா விற்கிறாங்க, தௌசண்ட்னு அறுபது ரூபா சோழி முடியுது.
உன் புத்தி இந்த இடத்துக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிங்கம்மா.
உனக்கு?
மகிழ்ச்சியா இருக்குமா?
ஏய் கவனிச்சியா?
என்னம்மா?
சந்தோஷம் மகிழ்ச்சி ரெண்டும் ஒண்ணுதான், ஆனா வித்தியாசம்.
ஆமா, ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கிறனால நாட்டுல பிரச்சனை.
ஏன் ஒரே மாதிரி இருந்தா
ஒரே மாதிரி இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆஹ் இப்படித்தான் இருக்கு, அதுவும் அப்படித்தான் இருக்குது போயிடும். நான் கேக்குறேன், எங்க ரெண்டு இதுக்கு இப்படி இருக்கு, உனக்கு இப்ப எப்படித்தான் இருக்கு?
ஆ சரி,
அம்மா ஏய் எனக்கு
ஆளுக்கு ஒண்ணு வச்சுக்கிறேன்.
என்ன வைக்காம எப்படி இருக்கு? வைக்காம.
ஏய் தாடா நேரம் ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்கு.
ஏய்
ஏய் இல்ல, அதை எடுத்து நல்லா தானே இருக்கு.
அம்மா
எடுத்து வச்ச மாதிரி தானே இருக்குது.
இந்த காட்சியை பார்க்கும் பொழுது
ஏய் எதாடி பிடிக்கிற? துணியை பிடிக்கிறாடா,
காரைக்குடியா
துணியை பிடிக்கிறாமா?
அப்படி சொல்றீங்க இருக்கி எப்படி தெரியுமா இருக்கு? காண வந்த காட்சி என்ன வெளி நிலவே, கண்டுபிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
ஒரே காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன
காண வந்த
வெள்ளி நிலவே
வெள்ளி நிலவே,
ஓடி வந்த வேகம் என்ன
வெள்ளி நிலவே.
ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே,
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கோலம் என்ன வெள்ளி நிலவே.
கண்டுவிட்ட கோலம்.
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன? நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன?
ஆ ஓ
உன் தொண்டையை திறந்தாலும் என் தொண்டை வெளியில கேட்காது உனக்கு.
எனக்கு தொண்டே வச்சுட்டேன் ஓடிக்கிட்டு,
உனக்கு ஆண்டவன் அணவோண்டா தொண்டையை கொடுத்துருப்பேன் போல.
எனக்கு தொண்டே வச்சுட்டேன் ஓடிக்கிட்டு இருக்கு.
அடுத்து என்ன சொல்ல வர்ற?
காதல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா? கண்ணி உள்ள முளைக்கிறது நாணமில்லையா? உன்
ஆ
இன்னொரு விஷயம் இருக்கு. என்னுடைய குரல் இப்படித்தான் இருக்கணும், உன்னுடைய குரல் இப்படித்தான் இருக்கணும்.
ஆமா, அது உண்மைதாம்மா.
என் உடம்புக்கு இந்த குரல் இருந்தாதான் நல்லா இருக்கும். இப்ப ஆண்டவன் ஓன் தொண்டையை எனக்கு கொடுத்துருந்தான்னு வச்சுக்க, நான் பாடினா எப்படி இருக்கும்?
எப்படி பாடியா
அப்பா காவலுக்கு போறப்பா.
சரி சரி, இப்ப ஏன் தொண்டையை உனக்கு கொடுத்துருக்க ஆண்டவன், அப்ப எப்படி பேசுறது?
அதோட அப்பா
அப்பா காவலுக்கு போறப்பா.
அப்ப இது நல்லா இருக்கே. அப்ப எப்படி சொல்லுவாங்க? பாரு, இந்த தட்டி உடம்ப வச்சுக்கிட்டு இருக்க, இவனுக்கு பாரு தொண்டைய பாரு எப்படி இருக்குன்னு அப்படி சொல்லுவாங்கல்ல.
ஆ பாரு. ஆமாமா, அது உண்மைதாம்மா.
ஆனா ஆண்டவனுக்கு தெரியும் யார் யாருக்கு எந்தெந்த தொண்டையை கொடுக்கணும்னு.
அதுதான் இறைவன் கொடுத்த வரமா.
காதல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா? கண்ணி உள்ள முளைக்கிறது நாணமில்லையா? உன் மோக நிலை மறந்து விடு வெள்ளி நிலாவே, மேகத்திலே மறைத்து விடு வெள்ளி நிலாவே.
ஐயோ காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி.
ம் சரி, ரொம்ப கிராமங்களை நான் சொல்லுவேன். இந்த பொம்பளை எல்லாம் வந்து பெண்கள்லாம் கும்மி அடிப்பாங்க. இந்த பக்கமெல்லாம் கோல கோலடி கோலாட்டம் நடக்கும். ஆண்கள் எல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் நடக்கிறது இல்லையே இப்ப அப்படி சொன்னா அந்த வருத்தத்தெல்லாம் தீர்த்து வச்சுட்டாங்க எங்க வர்க்கம்.
உண்மைமா.
ஆம்பளை எல்லாம் யாராவது கோலாட்டம் ஆடுனாங்களா?
இன்னைக்கு அதிகமா ஆடல.
ஆடுனீங்களா?
எங்க நாலு பேர் தான் ஆடுனிய. பொய் சொல்லாது, நான் பார்த்துக்கிட்டானே இருக்கேன். தெரியாது இந்த பக்கம் எப்படி ஆடுவேன்னு.
சரி, அடுத்த வருஷம் நம்மளே வந்து அந்த கோலாட்டத்தை எப்படின்னு பார்த்துருவோம்.
ஆடுவேன் இல்லம்மா, நம்ம ஏரியா பக்கம் இந்த இடம் ரொம்ப சிறப்பா இருக்கு.
ஆஹ் அதெல்லாம் விரட்டிடுமா?
அதனால பறவையெல்லாம் வர்ற மாதிரி இருக்கு. ஒரே வரட்டு போடுங்க.
ஆரோலம் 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 ஆரோலம். தேய்வந்த நிழல் பெய்து குருவி கூட்டமாக வருகிறது. நீ இப்படி காட்டி காட்டி ஆடிதான் பாக்குற, ஒரு பிள்ளையும் உன் பக்கம் எட்டி பார்க்க மாட்டேங்குது.
என் முகர அப்படி.
அதாம்மா தப்பு நீங்க சொல்றது.
அவங்க ஆட மாட்டாங்க, மத்த ஆளு மாதிரி ஆட மாட்டாங்க.
வரல புதி.
ஆஹ் உண்மையா எனக்கு ஆட தெரியாது.
ஆட மாட்டாங்க, இதுவரை ஆடினது இல்லை, நாடகத்துக்கு வந்து ஆடினது இல்லை.
ஆஹ் வள்ளி முதல்ல ஆடக்கூடாது. ஆடுனா நீங்க கேளுங்க, நீ டான்ஸா வள்ளியம்மா அப்படின்னு கேளுங்க.
அதுதான் முறை.
ஏன்னா வள்ளிக்குன்னு அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு தன்மை இருக்கு. அதை இப்ப எல்லாமே மாத்திட்டாங்க.
ஆ உண்மை.
அதனால நீங்க தான் கேட்கணும். நம்ம கப்பலூர் பகுதியெல்லாம் வள்ளி ஆடுனா
எங்க ஏரியா பக்கம் தேவட்டை, அறந்தாங்கி, கப்பலூர், கண்ணங்குடி அந்த பக்கம்லாம் யாரும்.
உள்ள மாமா நீ வள்ளியா டான்ஸ் அம்மா அப்படின்னு கேட்டுருவாங்க.
நான் தான் கேட்டோம்.
இந்த மாதிரி வள்ளிக்குன்னு நீங்க அதுகளுக்கு தான் தெரியல, நீங்களாவது அந்த கௌரவத்தை கொடுங்க தயவு செஞ்சு. இல்ல அது வேண்டாம். அவர் ஆடுறதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒரு முக்கியமான விஷயம், இந்த விளையாட்டுத்தனத்தை ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டு அது எனக்கு பிடிக்காது.
என்ன விஷயம்? சரி,
ஆனா இன்னைக்கு ரொம்ப விவரமா இருக்கணும். அதுல எனக்கு ரொம்ப ரொம்ப வினயமா இருக்கணும்.
வினயமார்கள்.
ஏன் தெரியுமா? வர்றாரு நாரதர், பயங்கரமா பாடுவாராம், அத விட்ட பயங்கரமா பேசுவாராம் புராணங்கள்லாம்.
சரி,
அதை விட்ட என்னடி ஏ எல்லாரும் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா?
அதை விட அப்புறம் என்ன என்னம்மா எதிர்பார்க்கிறா?
சகோதரர் ஒருத்தர் மட்டும்தான் அதை எதிர்பார்க்கிறாரு, மற்ற இல்ல.
ஆடுறத
ஆமா, நமக்கு தனியா ஒரு நாளைக்கு ஆடி காட்டிடுவோம். சரி, எல்லாரும் என்ன எதிர்பார்க்காங்க தெரியுமா?
என்னம்மா?
அவரும் சேர்த்து அந்த விஷயத்துல நாரதர் வள்ளி தர்க்கம் எப்படி இருக்கு எதிர்பார்க்கறீங்களா இல்லையா?
அதுதான் முக்கியம். தான் அவங்க தான்,
எங்க எது அதை எதிர்பார்க்கறீங்கல்ல?
அதுதான் முறை.
நீங்களும் எதிர்பார்க்கறீங்க, புரியுது. அப்படியா? சரி, அப்ப நான் என்ன எதிர்பார்க்கிறேன் தெரியுமா?
என்னம்மா எதிர்பார்க்கறியா?
நானும் என்னை விட வயசு குறைவா தான் இருப்பீங்க. நானும் என்னுடைய தம்பியும் என்ன எதிர்பார்க்கறது தெரியுமா?
என்ன?
நாரதர் வழி தர்க்கம்லாம் இருக்கட்டும், அதான் இருக்கட்டும்.
ஆ சரி.
நாரதரும்
ஆ
பப்புன்னு
ஆ
இன்னைக்கு எப்படி தர்க்கம் பண்றாங்க அப்படின்னு பார்த்துருவோம் எல்லாரும். சரியா? சரியா சகோ?
தெரியுது தெரியுது தெரியுது, என்ன சொல்ல வாரியன்னு தெரியுது.
என்ன அது
நான் நேற்று மெட்ராஸுக்கு நாடகத்துக்கு வந்து தூங்கலை, தூங்குறேன், நீ பேசுறாங்கிறியா? அதானே
நீ ஊர்ல காட்டி காட்டி கொடுத்துருக்காத. சோ.
ஆளாளம் சோ.
டி எஸ் ராஜப்பா மிருதங்க வித்துவான் அவர்கள் சிசிய பிள்ளை மாயாண்டி அவர்கள் சார்பாக இங்கே நம்பிராஜன் அடிக்கு வறுமை சோகர் அவர்களுக்கு ரூபாய் இருநூறு ரூபாய் அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு நன்றி நன்றி அந்த வணக்கம்.